மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்கு.
ஆட்டாதீங்க கொஞ்ச நேரத்துக்கு.
ஹலோ செக் பகல் மைக்கு கொஞ்சம் அமருதப்பா. எங்க விஎம் பாளைய ராசா, எங்க விஎம் பாளைய ராசா, இந்த ஊரை காக்கு ராசா. எங்க விஎம் பாளைய ராசா, இந்த ஊரை காக்கு ராசா. செக் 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 எப்படி ஆகுது?
இந்த இந்த மைக் வச்சு
கருப்பா பொறுப்பா
இந்தப்பா, இந்த மைக் வச்சுக்கப்பா.
பிசாமரே கசமரம் ஓகே சா. மக்க கலங்குதப்பா, மக்க கலங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா. மக்க கலங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா. நாடு கலங்குதப்பா, நாடு. என்ன பெத்த மக ராசா, இந்த ஊரை காக்கு ராசா. நீ என்ன பெத்த மக ராசா, இந்த ஊரை காக்கு ராசா. ஒரு பங்காளி வேண்டாம், அடிச்சு விரட்டு. வர வா ரோசாப்பு மாலை போட்டு, ரோசாப்பு மாலை போட்டு ராசா நீ அமர்ந்திருக்க. ரோசாப்பு மாலை போட்டு ராசா நீ அமர்ந்திருக்க. அத்தருமே மணக்குதப்பா, அத்தருமே மணக்குதப்பா, பன்னீர் வாடையப்பா, மணக்கு ராசா. ஏ அங்க மணக்கு ராசா, இந்த ஊரை காக்கு ராசா. ஏ அங்க மணக்கு ராசா, இந்த ஊரை காக்கு ராசா. ஒரு கைத்தல் கொடுத்தலாமா? வேற லெவலா பாளையம் பார்த்தால பச்சை முகம்.
யாருப்பா இது சொந்தம்?
அண்ணனே என்னண்ணே
என்ன வீட்டுக்கு கூப்பிடுறாப்புல?
என்ன எப்படி வந்த? ஆஹா ஆஹா, இப்படி எனக்கு எப்படி ஏதாவது பாருங்க.
அதாவது உங்க பாட்டு உங்க மனசுல இருக்கிறது இல்லை, அந்த வார்த்தைகளோட பாடுறாங்க பாரு, அங்கதான் அன்பு இருக்கு.
ஆமா ஆமா, அதான் அதான் இந்த விஎம் பாளையனாலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன நிம்மதி அளிக்குது.
போயிட்டு வா, வீட்டுக்கு போயிட்டு வா.
உங்கள் மத்தியில் வரேன் வரேன் நான் வரேன் வரேன் நான் வரேன் நான்.
இங்கே போறீங்க வீட்டுக்கு?
இந்த அப்பதான் என்னுடைய ஃபேமிலி இவ்வளோ பார்த்துட்டு வரேன்.
சரி, இப்படி குதிச்சு போக முடியாதா?
ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துடுறேன். ஆஹா,
வேட்டி கட்டிக்கிட்டு வேணாம் வேணாம் போயிட்டு வேணாம் வேணாம் வேணாம்.
இந்தா தங்கச்சியை பார்த்தீங்களா?
என்ன எக்ஸாம்பிள் அதுக்குள்ள தானே பாவம்.
ஆமாம், செய்யக்கூடாது.
பார்த்தாலே பச்சை முகம்.
பார்த்தாலே பச்சை முகம், வாழே வடிய முகம்,
ஆஹா, அப்பத்தா பார்த்தாச்சு.
பச்சை முகத்தழகாய ராசா, பச்சை முகத்தழகாய ராசா, எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும் மகராசா, நீங்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும் ராசா. விஎம் பாளைய மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும். என்ன என்ன ஏப்பா, என்னப்பா அது? தெய்வமே தெய்வமே, என்ன தெய்வமே? ஆ சரி சரி சரி, தூக்கு தூக்குப்பா தூக்குப்பா. வீட்டில் தான் தூக்க முடியல, நிம்மதி இல்லை. தூக்கு, வேற என்ன செய்ய?
ஏய், தூங்குறால டிஸ்டர்ப் பண்ணாதப்பா. ஏய்
சரி, அதை தூ விட்டு விட்டு. பச்சை முகத்தழகாய ராசா, விஎம்பாளைய மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும் மகராசா, மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும் ராசா. ஒரு மரத்து பதறிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி, உன்னை போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. அண்ணே என்னாச்சுண்ணே?
என்னம்மா? என்ன சித்தி பெரியம்மா?
அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
ஒரு ரெண்டு நிமிஷம்.
ஆ
போயா கியா ஓ கிசாகி கிஸ்மரா கிலாஃப் இஸ்மே.
ஓ ஓ
அண்ணே அண்ணே கண்டுபிடிச்சேன்
ஆ அப்புறம் கண்டுபிடிச்சியா?
கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடிச்ச யார் அது?
என் உறவு, எங்க அண்ணன்.
என்னது? ஆஹா ஆஹா.
ஆஹா ஆயா, என் அண்ணன் வந்தாங்க சிறப்பு.
ஆ ம்
ஆமா அண்ணாத்தா, அண்ணா என்னப்பா என்னய்யா சொல்லுங்க.
ம் என்னப்பா? ஆ
ஆ என்னப்பா?
அண்ணன் என்ன அண்ணன் என்ன சொல்றாரு?
What is your name? My name is G Mathichiyam Bala, the Madurai corporation higher secondary school பக்கத்து சந்து. Your real name Nandabala Murugan.
Okay.
I will I will very very excite you. You will competition only one
ஏய், குழந்தைகளை திட்டாதப்பா.
from G Nandabala Murugan.
Okay.
My father name Gopal Mathichiyam.
Aadhaar card, Aadhaar card
From teacher head master the corporation higher secondary school Chennai Nagar.
பிடிச்சு வச்சுங்க.
I living to my mother to நாள் காய்ச்சல். The two days leave Thank you talking the very very excitive. நீங்கள் ஃபுல்லாக இங்கிலீஷில் படிக்கிறனால உங்களுக்கு நான் இங்கிலீஷில் அண்ணே சொல்கிறேன். I will very very prouding and only come compact the lighting I வெள்ள.
பாட்டுக்கடையில் இவ்வளோ இங்கிலீஷ் வருமானு கேட்குறாங்க எல்லாரும்.
ஆமாம், இப்போ அதாவது பயலுங்க வந்து இங்கிலீஷ் பேசும்போது நம்ம இங்கிலீஷ் பேசினா தவறாக நினச்சிருவாங்க.
ஹிந்தியா? ஆ
அதனால வந்து என்ன
விஜய் பாட்டு ஏதாவது பாடுங்க.
விஜய் பாட்டு பாடணுமா? அடுத்த பாட்டு பாடுறேன் சரி.
அப்படியே
அப்படியே வைக்கும்போது ஐயா ஒரு மூணு தட்டுங்க, மூணு வைங்க. அப்படி ஆமாம், மூணு வைங்க எங்களுக்காண்டி.
மூணா?
ஆ பச்சை இலைய தட்டி ஆ ஓசிபீரா ஒட்டி ஆ பச்சை இலைய தட்டி ஓசிபீரா ஒட்டி சிலுக்கு சிப்பாம் கிச்சிக்காம் கிச்சிக்காம் சிக்கா சிக்காம் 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 சிக்காம். சிலுக்கு சிக்காம் மஞ்சா குருவி ஊஞ்சலாடுது, சிலுக்கு சிக்கா ஊஞ்சலாடுது, மஞ்சா குருவி ஊஞ்சலாடுது. ஹலோ ஐயா, ஐயா தெய்வமே தெய்வமே, கரண்ட் வைறீங்க. நம்ம கமிட்டியாளருங்க தெய்வமே, விழா கமிட்டியாளருங்க ராசா ஐயா, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வயரு சாமி.
ஆ அண்ணா, நீங்கள் டான்ஸ் ஆடுற சந்தோஷம்.
நம்ம கையில் எங்கே இருக்க கா புரியுது, எலக்ட்ரிக் வயருப்பா
ஆனால் ஃபுல்லாக இங்கே எலக்ட்ரிக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கட் ஆயிடுச்சு. அதனால தான் இப்படி வாங்கினேன், இப்படி வாங்கினேன்,
உருட்டுன்னு அடிச்சிருமியா. கொஞ்சம் கொஞ்சம் ஐயா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க கொஞ்சம்.
இப்படி வாங்கினேன், இப்படி வாங்கினேன்.
அஞ்சா ஐயா, அந்த விழா கமிட்டியாளர் இல்லையா, கமிட்டியாளர் இல்லையா ஐயா, விழா கமிட்டியாளர் இல்லையா அந்த.